ஹாய் சொல்லு. Hi hi, happy Sunday. Next ஒரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப ஹாப்பிங்க. ஃபேமிலியோட. அங்க பாரு, வீடியோ போய்கிட்டு இருக்கு, வீடியோ போய்கிட்டு இருக்கு. நீ அப்புறம் பேசு. அக்கா ஃபேமிலி, அக்காவோட ஃப்ரெண்டு ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி எல்லாருமே இன்னைக்கு வந்து செகண்ட் டேவா wonderla கிளம்பிட்டோம். முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிருந்த இந்த பசங்கெல்லாம் வந்து ஒன் வீக்கா அம்பரீஷ் wonderla wonderla, தூக்கத்துல கூட wonderla தாங்க சொல்றாங்க. சரி, இருந்தாலும் வந்திருக்காங்க. அதனால எல்லாருமே இந்த வெக்கேஷனுக்கு எல்லாருக்கும் லீவ், இந்த ஒன் வீக் தானே லீவ். அதனால எல்லாரும் ஃபேமிலியாக wonderla போயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்பிட்டோம். நம்ம சென்னையிலே நிறைய தீம் பார்க் இருக்கு. அம்பரீஷ் கூட்டு போக சொல்லுவான். இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போனால் தான் நல்லா இருக்கும், தனியாக போனால் நல்லா இருக்காது. அதனால ஸ்கிப் பண்ணிட்டே இருப்போம். இன்னைக்கு தான் அதுக்கு டேவே கிடச்சிருக்கு. எல்லாரும் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். நம்ம கார், இன்னொரு கார், ரெண்டு காரில் போக போகிறோம். இன்னைக்கு செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்மா கொஞ்சம் தள்ளிக்கையா, அம்பரீஷ் தூக்குறான் பாரு. அம்பரீஷ்க்கு வந்து அங்க நம்ம வீட்ல தனியா இருக்கானா, இங்க வந்து எல்லாரும் இந்த மாதிரி பசங்க அவன் செட்டு நிறைய பேர் இருக்கிறதால ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்றான். நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும். ஏன்னா அவங்க டேடி 2 டேஸா எங்க விட்டுட்டு, அதாவது ஷாப்பெல்லாம் ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு வந்ததே கிடையாதா. நாளைக்கு ஊருக்கு போகணும்னு சொல்றாரு அம்பரீஷ். ஒரே அடம், நான் வரவே மாட்டேன், நான் இங்கே தான் இருந்துட்டு வருவேன்னு ஒரே அடம் பண்றான். இந்த மாதிரி பசங்க இருந்தா தாங்க ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்றான் அம்பரீஷ். ஆமா, அம்பரீஷ்காகவே தான் கிளம்பி வரோம் இவ்வளோ தூரம்.
ரெண்டு கார்ல வரோம், ரெண்டு கார்ல வரோம். ஒரு கார் பத்தாது, டிராவல்ஸ் ஒரு கார் வந்துடும்.
இங்க ஒரு கார், அங்க ஒரு கார். அம்பரீஷ்காகவே இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி பரவாயில்ல அப்படின்னு வந்துடுறோம் இந்த பசங்களுக்காகவே.
எடுத்துறேன்.
பசங்கள்லாம் ஒரு காரு, அம்பரீஷ் எங்க கூட வரமாட்டானா. இதுல பாருங்க பசங்க எல்லாம் கிட்ட வந்து காமிங்க. எல்லாம் பசங்கள்லாம் ஒரு காரு, நாங்க பெரிய டிக்கெட் எல்லாம் ஒரு காரு. பாய் சொல்லு. பாய் பாய். நாங்கெல்லாம் ஒரு காரு, இந்த குழந்தைங்கெல்லாம் ஒரு காரு. பத்திரமா போனோன்னே. பாய்.
தண்ணி பாட்டில் எடுத்து கொடுத்துறேன்.
என் தம்பி வந்து பைக்கே ஓட்ட தெரியாது. இங்க வந்து பைக் ஓட்டுறதுக்கு அவனை வந்து கொஞ்சம் பயப்படுவானா, பெரிய வண்டி எடுத்துலாம் ஓட்ட மாட்டான். ஏதாவது திடீர்னு ஏதாவது ஆச்சுன்னா என்னன்னு பயப்படுவான். அதனால அவனை வந்து ஒரு வழியா பைக்கு திட்டி திட்டி பைக் ஓட்ட விட்டுட்டோம். இப்போ வந்து அவனுக்கா பைக் ஓட்டோடனே தானா கார் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அதனால இங்க பாருங்க நம்ம கார் ஃபர்ஸ்ட் நம்ம பிரீசால லைசன்ஸ் வாங்க போறான்.
லைசன்ஸ் வாங்க போறாரு அடுத்த மாசம் லைசன்ஸ்.
ஃபர்ஸ்ட் நம்ம பிரீசால கத்துக்கிட்டான். இப்போ வந்து எக்ஸ்யூவில வந்து லைட்டா ஏன்னா பயப்படுறான், புது கார்ல லைட்டா வந்து எடுத்து மட்டும் விடுவான். ஓகே, பழக பழக வந்துரும் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நாள்ல.
ஆமா ஆமா, போக போக வந்துடும்.
இல்ல
மைசூர் ரோடு, மைசூர் ரோடு.
மைசூர் ரோடா அது?
ஆமா ஆமா.
அம்பரீஷ் ஃப்ரண்ட்ல போயின்னு இருக்காரு.
அம்பரீஷோட காரை காமியே. எங்க காரு?
அது ஃப்ரண்ட்ல போயிட்டோம். அவனுக்காகவே நாங்கள் ஸ்லோவாக போகிறோம், ஏன்னா அவன் கஷ்டப்படுவார்.
ஏன்னா அந்த கார்
நான் ஃபஸ்ட்டு போயிட்டோம்னா.
அவனோட நாங்க ஃபாஸ்டா போயிட்டு அம்பரீஷ் ஃபீல் பண்ணுவோம். அதனால
இருங்க, ஒரு தடவை காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க வாங்க, போகலாமா?
ஹாய் சொல்லுங்க.
Door open, door open. இங்கே பாருங்க, டோர் ஓப்பனு, டோர் இறங்க. அவர் பசங்களுக்காக சேஃப்டி லாக் பண்ணிட்டு இருப்பாரு. அவரு பசங்களுக்காக சேஃப்டி லாக் பண்ணாரு அவரு. வாங்க வாங்க வாங்க, பாய். வாங்க வாங்க, வா சாமி. வாடி. சரி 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 சரி, ஜாலிக்காக தானே வந்தோம். சரி சரி.
wonderla நம்ம ரீச் ஆயிட்டோம். ஆக்சுவலா வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் தான், அதாவது வாட்டர் தண்ணி படாத ட்ரெஸ் தான் வந்து அங்க அலோவ் பண்ணுவாங்க. தண்ணி வாட்டர் ரைட் பண்ணா உள்ள வந்து லாஸ்ட் டைம் நம்ம தெரியாம போயிட்டோம். உள்ள போனா ஒரு செட்டு 300 அந்த மாதிரி ரேட் ஜாஸ்தியா சொல்றாங்க. அதனால இந்த மாதிரி இங்கேயே வெளியில நம்ம கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
ಹಾ, ಎಲ್ಲರಿಗೂ ಬೇಕಾ?
ஆமா, எல்லாருக்குமே
ஆமாம் ஆமாம்.
ಹಾ, ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಬೇಗ.
3 பேருக்கு ஒரே மாதிரி
ನಿಮ್ದು ಕಾರ್ ಯಾವುದು? ಕಾರು, ನಿಮ್ ಕಾರ್ ಯಾವುದು?
இது இவனுக்கு கொஞ்சம் சின்ன சைஸ்.
ಎಲ್ಲಿದೆ ಕಾರು?
ஆ, ஃப்ரண்டில் ஒன்று, ஃப்ரண்டில்
ಪಾರ್ಕಿಂಗ್ ಮಾಡಿದ್ದೀರಾ?
இல்ல இதுதான் இவனுக்கு அம்பரீஷ்க்கு சின்ன சைஸ்ன்ற.
பாருங்க.
பேண்ட் கூட ஒரே சைஸ்.
இதுக்கு ட்ரௌசர் எங்க இருக்கு?
லாஸ்ட்ல இது அதுவா?
எடு.
அம்மா, எனக்கு ஒரு டவுட்.
ட்ரெஸ்ஸு அங்கே வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு இப்போ நம்ம உள்ள என்ட்ரி ஆக போகிறோம். மணி 11:15 ஆகுது. ஆனால் எவ்வளோ கூட்டம் பாருங்களேன், போய்கிட்டே இருக்கு காரு. வீக்கெண்டு வேற, ரம்ஜான், எல்லாரும் 1 வீக் லீவுங்கிறதால எனக்கு சும்மாவே wonderla கூட்டமாக தான் இருக்கும். இப்போ எல்லாம் நிறைய நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் எப்படியும் ஒரு 500 கார் போயிருக்கோம்ல,
அவ்வளோலாம் இருக்காது, ஒரு 100 கார் போயிருக்கு.
போயிருக்கோம். ரஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ கார் லைனாக போய்கிட்டே இருக்கேன், நீ கொஞ்சம் கூட நிற்காம போய்கிட்டே இருக்கேன் கண்டினியூஸாக. சரி, உள்ளே போயிட்டு பார்க்கலாமா? ஆமாம், wonderla ரீச் ஆகிட்டோம், என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க,
உள்ளே போக வேண்டியதுதான் பார்க்கிங்க்கு.
பார்க்கிங் தான் எவ்வளோ நேரம் ஆக போதோ தெரியல. வீக் டேஸ்லேயே அவ்வளோ ரஷ் இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ வீக்கெண்டு வேற.
wonderla board போட்டிருப்பார்.
wonderla வந்துட்டோம், wonderla வந்துட்டோம். முன்னாடி போகுது அம்பரீஷோட காரு.
பார்க்கிங் தான் ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ கார் இருக்கு பாரு. அப்பா சாமி, கூட்டத்தை பாருங்க.
அப்பா செல்லக்குட்டி ஹாப்பியா?
ஹாப்பி ஹாப்பி wonderla
இங்க பாருங்க, ஹாப்பியா? எங்க வந்திருக்கோம் பாத்துட்டியா? இங்க பாத்து சொல்லு, வீடியோல பாத்து சொல்லு.
வந்தோடனே கடவுளே அஜித்தேன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? wonderla வந்தாலே இந்த இடத்துல யாரும் போட்டோ எடுக்காம போகவே மாட்டாங்க. ஏன்னா இங்கதான் I love wonderla இருக்கு. நான் பேசுறது கொஞ்சம் கம்மியா தான் கேட்கறேன், ஏன்னா என்கிட்ட மைக் கிடையாது, மைக்லாம் விழுந்துரும்னு எடுத்துட்டு வரல.
ஆமாம், ஏன்னா மிஸ் ஆகிட்டு எடுத்துரும் இல்லை.
I love wonderla. First இங்க ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா எல்லாரும்?
ஆ,
நான் பேச சொன்ன வீட்டுல சாரி எல்லாம் போட்டுட்டு வராது, இப்ப சாரி அலோட இல்லையா? இப்ப சொன்னேனே சாரி இந்த மாதிரி ட்ரெஸ் தான் அலோடா.
சாரில் ஆள் கிடையாது ஸ்விம்மிங் பூலில். ஆமா அதுதான்.
போட்டுக்காங்க பாரு. சாரி not allowed. இந்த மாதிரி ட்ரெஸ். எங்க அம்மா சாரி அதுக்காக நான் என்ன பேண்ட் ஷர்ட்டா போட்டு வர முடியும்னு கேக்குறாங்க.
இல்ல இல்ல விடுவாங்க விடுவாங்க, கேட்டு போ.
போலாமா பாக்கலாம், உள்ள போய் கேட்கலாமா?
பில் கவுண்டர்ல பாரு, பில் கவுண்டர்ல பாத்தியா இல்லையா? ஹீரோயின் மாதிரி ஒருத்தவங்க.
பில் கவுண்டர்ல இருக்கா அக்கா அழகா இருக்காங்களா? அதுக்கு தான் போய் லைன்ல நின்னுட்டீங்களா? அதுக்கு எத்தனை பேர் லைன்ல நிக்கிறாங்க பாருங்க பில் கவுண்டர் அக்காவை பார்க்க. இல்ல நான் காமிக்க போறேன் வேற.
789. Fast ticket is
இந்த அக்காவை பாக்குறதுக்கு இவ்வளவு பேர் லைன்ல நிக்கிறாங்க.
பாத்தியா பியூட்டிஃபுல் பாத்தியா? அழகோ அழகு பேரழகு, அழகோ அழகு பேரழகு.
என்னது என்னது என்னது?
அதான் அடிக்கடி வந்துட்டேன், என்ன விடவே இல்லை.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல? இதுக்காகவா இத்தனை பேர் லைன்ல நிக்கிறீங்க? இந்த அக்காவுக்காக.
சைல்டு அவர் ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டோம்.
லாக்கர் வேணும், லாக்கர் வேணும். அம்பரீஷ் டாடி
அழகா இருக்காங்க.
ஐயோ சொல்லுங்க, அவங்க கிட்ட சொல்லுங்க.
சொல்லிட்டேன், நான் போவேன் சொல்லிட்டு தான் போவேன். நீ சொல்லலாம் சொல்லிட்டு தான் போவேன்.
சொல்லுவியா? சரி ஒரு 100 ரூபா கம்மி பண்ணுவாங்களா பாரு.
ஆமா கண்டிப்பா சொல்லுவேன்,
சொல்றேன்னு பாப்போமா?
கண்டிப்பா சொல்லுவேன்.
நான் வீடியோ ஆன்ல தான் வச்சிருப்பேன். அம்பரீஷ் டாடி இங்க பாரு, ஜெயின் வீல் போலாமா?
இது ஒண்டர் கிளாஸ் போறீங்களா? ஒண்டர் கிளாஸ் மேல போய் வருங்க.
ரோலர் coaster, first roller coaster.
இல்ல ஒண்டர் கிளாஸ் போலாம். Wonder class Roller coaster. ஐயோ ரொம்ப செட் ஆகுதுங்க.
ஏய் என்னப்பா இது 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 ரொம்ப மொக்க ரைடு.
இதோ இது போலாம் வாங்க, இது போலாம் வாங்க. ஒண்டர் கிளாஸ்.
இது தண்ணி எடுத்த உடனே தண்ணி பட்டுரும், அப்புறம் நல்லா இருக்காது.
அம்பரீஷ் ப்ளே பண்றாரு கிரிக்கெட். தள்ளிக்கோ யாசிகா, தள்ளிக்கோ யாசிகா, தள்ளு. சூப்பர். பாய் பாய் சொல்லு அம்பரீஷ், பாய் சொல்லு, பாய். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அவங்க லாக் பண்ணுவாங்க, அவங்க லாக் பண்ணுவாங்க. நீ கை மட்டும் உள்ள வச்சு, கை மட்டும் வச்சுக்க நல்லா. ஏய் ஸ்ரீராம் யாரோட உட்காந்துருக்கான்? ஸ்ரீராம், ஸ்ரீராம் எங்க? ஸ்ரீராம் யார் கூட? கௌசிகாவுடையா? சரி சரி, பாய் பாய் பாய். ஏ இங்க வேண்டியா? ஏன் உள்ள போயிட்டா? ஃப்ரண்ட்ல வேணாம்னு முடிவு பண்ணிட்டான் ஸ்ரீராம்.
எப்படி ஜலாச்சா? என்னம்மா, எப்படி இருந்தது? ஆ, எது யாருக்கு? இந்த பிரதருக்கா? நாங்கள் யூடியூப்ல போடுவோம், அப்லோட் பண்ணி சொல்லுங்க அவரு. எப்படி நல்லா இருந்துச்சா? ஸ்ரீராமே சும்மா கண்ணு கண்ணு மூன்று பாத்துக்கிறோம் ஸ்ரீராமே. கொஞ்ச நேரம் லைட்டா பயம். நல்லா இருந்துச்சா? சூப்பரா இருந்துச்சா? ஏ, நீ நல்லா பயந்துட்டானா? ஆமா ஆமா. ஆ, சரி வாங்க போலாம், வாங்க போலாம். அம்பரீஷ் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அம்பரீஷ் குட்டி பாய் சொல்லு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, டாடி பாரு, டாடி பாரு, இங்க பாரு. டேய்.
தெருக்கே போயிட்டோம் இத போமாலமா.
ஏய் செப்பல்லாம் உள்ளதுடா. சரி போ. ஆ அப்படியா? ஆமாம், லாக்கரில் வைக்க போகிறோம். ஆ ஓகே ஓகே. ஆ சரி சரி. இதுக்கப்புறம் சரியாக கேட்காது, நாங்கள் லாக்கரில் வச்சுட்டு போக போகிறோம். வந்து உங்களை பார்க்குறோம் நெக்ஸ்ட்டு. ஓகே. பா இன்னும் கூட கூட்டம் குறையலப்பா. மணி 7 ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எல்லா ரைட்லையும் கூட்டம். இன்னும் இருக்கு கூட்டம். ஸ்விம்மிங் பூல் மட்டும் தான் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. நாங்களாம் வந்துட்டு ரொம்ப நேரம் நிற்க முடியல. ஒரு ரைடில் 1 மணி நேரம் ஆகுன்றாங்க. நாங்கள் எல்லாம் வந்துட்டோம். ஆனால் வனிதா மேடம் மட்டும் நான் போயே தீருவேன், கொடுத்த காசுக்கு இன்னொரு ரைடு நான் போவேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக நிற்கிறாங்க இந்த ரைடில். இப்போ தான் வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக இந்த ரைடில். இப்போ வருவாங்க பாருங்கள். வந்தோம் வீடியோ எடுத்து காட்டுறேன். போயே ஆகணும்னு போயிருக்காங்க. பாருங்க. ஏய் இதை பாருங்க, போயிட்டாங்க. வராங்க பாருங்க, வராங்க பாருங்க. அடங்குறது இல்லை, அடங்குறது இல்லை மேடம்.
எங்க அம்மா போயிட்டாங்க.
ஆமா அம்பிஷ்மா, அம்பிஷ்மா போலாமா? உன்னை உள்ள தானே உள்ள. உன்னை என்னப்பா சொன்னாங்க? இங்கே பாரு, என்ன சொன்னாங்க?
பத்தல, ஹைட் பத்தல, ஹைட் பத்தல,
இங்கே பார்த்து சொல்லு. ஹைட்டு பத்துல சொல்லிட்டாங்களா? சரி சரி.
ஹைட் பத்தல.
டேய் உன்னை என்ன சொன்னாங்க? உன்னை போக சொன்னாங்க தானே, ஏன் போல?
அது வந்து இவன் போலையா, அதான் எனக்கு வருத்தமா இருந்தது, அதான் நானும்
ஆ அவன் நீ போலியா? ஓ அவன் போலன்னு வருத்தமா இருந்துச்சு அவனுக்கு, அதான் நீ போலியா? அம்பரீஷ் போல, ஃப்ரெண்டு போல, நம்ம போலையா? Super super, good boy. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க. இந்த ஒரு ரைடு தான் இருக்கு. அம்பரீஷை ஏற்றியாச்சு எப்படியோ. க்ளோசிங் டைம், எல்லாம் க்ளோஸ்ன்றாங்க. 7:30 ஆயிடுச்சு. அம்பரீஷ் போறாரு, லாஸ்ட் ரைடு போறாரு. இனியோட முடிஞ்சது சாப்டர். wonderla wonderla wonderlaன்னு கேட்டுட்டே இருப்பான். இன்னைக்கு எப்படியோ அவரோட ஆசை லிஸ்ட்ல ஒரு லிஸ்ட்டை டிக் டிக் போட்டாச்சு. என்னம்மா இன்னும் முடியல உனக்கு ரைடு? இல்ல க்ளோஸா? எக்ஸிட்டே க்ளோஸ் பண்ண போறாங்களா? இல்ல வெளில போனோமா? வெளில போனோமா? க்ளோஸ் ஆயிடுச்சான்.
பிளேஸ்க்கு வந்துட்டேன்.
இல்ல இல்ல, இப்படி வாங்க. லைட்டு சரியா தெரியல. ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு சிஎஸ்கே மேட்ச் பார்க்க வந்திருக்கீங்க.
இங்க பாருங்க மேட்ச்.
wonderlaல வந்து சிஎஸ்கே மேட்ச்.
ஆமா, கீழே வச்சிருக்காங்க பெருசா ரிசப்ஷன் பக்கத்துல.
இல்ல கேமரால நைட் டைம்ங்கிறதால தெரியல.
ஆமா, லைவ் மேட்ச் போயிட்டு இருக்கு. சிப்ஸ் வாங்கிட்டு அப்படி சாப்பிட்டு பார்த்துட்டே இருக்கோம். நல்லா ஃபுல் ரஷ். Closing time.
அவ்வளவுதான், வீடியோ முடிச்சிடலாமா?
முச்ச வடி தான் வீடியோ. செம்ம டயர்டு.
சொல்லிடுங்க.
இந்த வீடியோ செம்ம என்ஜாய் பண்ணுவீங்க. சூப்பராக இருந்தது, ஃபன்னாக இருந்தது, ஜாலியாக இருந்திருக்கும். எப்பவுமே நாங்கள் இது அமேசான் பார்க்கில் வீடியோ போகல, இதை ஃபர்ஸ்ட் வீடியோ எங்கள் சேனலில். அதனால் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணி நாங்கள் நம்புகிறோம். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். இதோட விடை பெறுவது வனிதா சரவணன். பாய். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.